ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கார்பேட்டில் இருக்கிற பெருமாள் மலை கோவிலுக்கு தாங்க போகிறோம். அது இரண்டாவது சனிக்கிழமை தான் போகிறோம். பெருமாள் சாமி மலை கோயிலில் தான் இருக்குது. மலையில் நடுவில் தான் இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸு. இது உள்ளே வந்துட்டோம். கடையும் பாருங்கள் நிறைய இருக்குது. இரண்டாவது சனிக்கிழமை கம்மியாக தான் இருக்குது கடைங்க. மூணாம் சனிக்கிழமை வந்து அப்படியே நிறைய கூட்டமாக இருக்கும். நிறைய கடைங்க வச்சுருப்பாங்க. அன்றைக்கி தான் நிறைய கூட்டம் வர்றதுனால வெங்கட்ராமா திருக்கோவில் இது என்ட்ரன்ஸில். இங்கே பாருங்கள், பொரிக்கல்ல வாங்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ரிப்பனு. இதுதான் மலை மேலே ஏறுற வழி. இது மேலே தான் போகணும் வழி. பக்கத்தில் வந்து ஆஞ்சநேயர் சாமி இருக்கிறாங்க. இது வந்து கொடிக்கம்பம். அந்த கொடி கம்பத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம தூக்கி நம்ம மேலே போட்டோங்கன்னா அது உள்ளே உக்காந்துக்குச்சுன்னா நம்ம சாமி வந்து உத்தரவு கொடுத்துச்சுன்னு சொல்கிற அர்த்தம். அது கீழே தவறுச்சுன்னா நம்ம மீன் 3 சான்ஸ் இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நிறைவேறும். இங்கே பாருங்கள், இவங்க கடுமையான வேண்டுதல் நிறைவேற்றி நிற்கிறாங்க பெருமாள் அப்பாவுக்கு. முட்டி போட்டுனே படி ஏறின்னு வரணும். மஞ்சள் குங்குமம் அந்த படிக்கு ஒரு ஒரு படிக்கு வச்சுட்டு வரணும். இங்கே பாருங்கள், படிக்கு வச்சுட்டு வரணும். அவங்க எவ்வளோ கடுமையான விரதத்தை நம்ம அவங்க ஏற்படுத்திட்டு இருக்காங்க. மலை மேலேருந்து வீடெல்லாம் பார்த்தோன்னா எப்படி இருக்குது வீடெல்லாம் அப்படியே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. எங்கே பாருங்கள், மடிப்பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வேண்டுதல் மடிப்பிச்சை எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு அதனால் மடிப்பிச்சை வாங்கிட்டு இருக்காங்க. மலை மேலே ஏறுறதும் அப்படியே ரொம்ப மூச்சு வாங்குது. இவங்க பாருங்கள், நடப்பாதை போடுறாங்களாம் திருப்பதி அப்பாவுக்கு. கோயிலில் இந்த மாதிரி உண்டைகளை காசு வாங்கிக்கின்னு அவங்க நடப்பாதையை அதை வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு சாமி திருப்பதி கோயிலில் உண்டைகளை போட்டுருவாங்களாம். இங்கே பாருங்கள், உச்சிக்கு வந்துட்டோம். நம்ம நடந்துகிட்டே வீடியோ எடுத்துகிட்டே உச்சிக்கு வந்துட்டோம். உச்சிக்கு கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே தான் மலை மேலே தான் இருக்குது பாருங்கள். இங்கே வடை போண்டாலாம் விற்கிறாங்க. அங்கே வந்து மொட்டை அடிக்கிறாங்க. இங்கே மேலே மொட்டை அடிச்சிடுவாங்க. ஏன்னா ஸ்நாக்ஸ் வேணுன்னா கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இங்கே அன்னதானமும் கொஞ்ச நேரத்தில் போடுவாங்க. போட்டு காலி ஆகிட்டுக்குது. நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம். இதுதாங்க உள்ள மேலே இருக்கிற கோவில், பெருமாளப்பன் கோயில் உள்ளே இருக்குது பாருங்கள். இதுதான் நாமெல்லாம் போட்டிருக்கு பாருங்க. இந்த கூட்டம் க்யூவில் இருக்கணும். க்யூவில் உச்சி வெயில் வேறு, க்யூவில் நின்று தான் போகணும். உச்சி வெயிலில் தான் நிற்கிறோம் நம்ம. கடவுளுக்காக உச்சி வெயில் இருந்தால் என்ன, என்ன இருந்தால் என்ன, நம்ம வந்து சாமி பார்க்குறதுக்காக வரோம். அதனால் நம்ம திருப்தியாக பார்த்துட்டு போகலாம். உள்ளே சாமி வந்து எடுக்கிறதுக்கு அலோடு இருக்குதா இல்லைன்னு தெரியல. எதுக்கும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நான் பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. வேர்த்து கொட்டிட்டு இருக்குது. இங்கே வந்து ஆஞ்சநேயர் இருப்பாங்க. உள்ளே பாருங்கள், இதுதான் சாமி.
அவ்வளோதான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. அங்கே உள்ளே எடுத்தால் அலோடு கிடையாது. அதனால சாமி கும்பிட்டு வந்தாச்சு, தீர்த்தெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, நீர் வச்சாச்சு. வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உட்காரலான்னு சொல்லிட்டு உட்காரலான்ட்டு போகிறோம். அங்கே அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அன்னதானம் லிக்கிதான் தனிஷா வாங்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். அன்னதானம் நம்மளால் முடிஞ்ச என்ன அன்னதானமோ அதை செய்யலாம். அவ்வளோதாங்க. இவங்க ஃபாஸ்ட்டாக நடந்து போயிட்டுருக்காங்க முன்னாடி, நாங்கள் கீழே போயிட்டுருக்கோம். ஆஞ்சநேயர் பாருங்கள், குரங்கு ஆஞ்சநேயர். நம்ம நடந்து போகலாம், மெதுவாகவே நம்ம நடந்து போகலாம் அப்படின்ட்டு மூச்சு வாங்குதுன்னுட்டு மெதுவாகவே நடந்து போகலான்னு போயிருக்கிறோம். பெருமாளுடைய கருணை கருணை தான். அவங்க நம்பலவங்கள கைவிட மாட்டார். எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற சிங்கார்பேட்டைன்ற ஊரில் தான் இருக்குது பெருமாள் கோவில். வந்து நீங்களும் தரிசனம் பார்க்கானுங்க, சாமி பார்த்துட்டு போங்க. இன்னுமே பாருங்கள், நாங்கள் ஏறி சாமி கும்பிட்டு க்யூவில் நின்று சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இப்போ தான் அவங்க ஒரு ஒரு படியாக ஏறிட்டு இருக்காங்க. நாங்கள் இறங்கியே போகிறோம், அவங்க இப்போ தான் வராங்க. அதே மாதிரி மடிப்பிச்சை எடுத்த நக்காரும் அப்படி தான் இருக்கிறாங்க. கால் பாருங்கள் எவ்வளோ நடுக்கமாக இருக்குது. மேலேருந்து கீழே வந்தது. ஊர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. மெதுவாக நடந்து போகிறோம். இந்த கல் எதுக்காகனா, நம்ம நினச்சது நம்ம இந்த மாதிரி கல் வந்து அடுக்கி வச்சோம்னா நம்ம வீடு வந்து இது மாதிரி கட்டலாம். அது ஒரு ஐதீகம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு தீர்த்தம் வாங்கிட்டு நம்ம கடைக்கு போகலாம், ஏதாச்சும் வாங்கலாம்னு சொல்லிட்டு. குழந்தைங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் திங்ஸ் எல்லாம். வழி முழுக்க கடையாக தான் இருக்குது. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ரங்கராட்டமும் இருக்குது. குழந்தைங்க வந்து எகிறி குதிக்கிறதும் இருக்குது, நிறைய இருக்குது. தனிஷாவும் லிக்கிதாவும் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்காங்க. நானும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ரொம்ப வெயிலுங்க, மூச்சு வாங்குது வேறு. அதனால் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், உட்காந்துட்ருக்கோம். இப்போயே பரணி அவங்க அப்பா எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டாங்க.
எல்லாருமே வண்டியில் போக முடியாது. அதனால் அவங்க வந்து பக்கம்தாங்க எங்கள் ஊர்.
அதனால் போய் அவங்க முன்னே விட்டுட்டு வராங்க. அப்புறம் நாங்கள் போவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.